ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம lily repotting தான் பார்க்க போகிறோம். அதுக்கு எப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக நம்ம சேனலில் கூடிய சீக்கிரம் வீடியோ வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நீங்கள் பார்க்கணுமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா நான் செம்மண்ணோட மாட்டு எரு மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். கூட பார்த்துட்டிங்கன்னா வெர்மி கம்போஸ்ட் எடுத்திருக்கேன். இந்த டப்ல தான் ஃப்ரெண்ட்ஸ் வைக்க போகிறேன். அதுக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு அஞ்சு லிட்டர் பக்கெட் ஃபுல்லாக தான் நான் ஒவ்வொரு டப்புக்குமே பாட்டிங் மிக்ஸ் ஃபில் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் பார்த்துட்டோம்னா நம்ம வெர்மி கம்போஸ்ட் ஒரு கால் கிலோ கிட்ட எடுத்து போட்டுட்டு இதுல ஒரு பக்கெட் நான் மண்ணு கொட்டி நல்லா சமப்படுத்தி விட்டுறணும். கட்டிகள் கல் இருந்தா எடுத்துருங்க. இதை நல்லா நம்ம சமப்படுத்தி விட்டுட்டு இதுக்கு மேல ஒரு லேயரா நம்ம கார்டன் சாயில் இருக்குல்ல, அதை நம்ம யூஸ் பண்ணணும். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம இந்த செம்மண்ல இருக்க டஸ்ட்டும் சரி, அதாவது சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸ் இருக்கும்ல, அதுவும் இல்லாம மாட்டிரல நிறைய இருக்கும், அதெல்லாம் நம்ம குறைக்கிறதுக்காக நம்ம கார்டன் சாயில் எடுத்திருக்கோம். அந்த லேயர் மிக்ஸ் ஆகாம இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். லேயர் பை லேயரா போடுங்க. எப்படியும் கார்டன் சாயில இந்த கல் தூசியெல்லாம் இருக்கும், அதெல்லாம் அப்பப்பவே ரிமூவ் பண்ணிருங்க. அப்பதான் நமக்கு தண்ணி கிளியரா இருக்கும், பிளான்ட்டோட இது க்ரோத்தும் நல்லா இருக்கும். நீங்க இந்த செட் பண்ணி முடிச்சதுமே ஒரு ஒரு லிட்டர் தண்ணியில ஒரு மக் தண்ணி காட்டும் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா நம்ம அப்ப தண்ணி ஃபுல்லா ஃபில் பண்ணக்குள்ள அந்த பிளான்ட் டேமேஜ் ஆகாம இருக்கும். இந்த மாதிரி இது பார்த்துட்டிங்கன்னா முன்ன காட்டினதை விட நல்லா பெரிய டப்பு, நம்ம lily டப் இருந்ததுல அதுலேயே தான் வைக்கிறோம். ஃபுல்லா அடியில இந்த மாதிரி கொஞ்சம் மசிச்சு விட்டுட்டு பிளான்ட்டை மட்டும் எடுத்து வைங்க ஃப்ரெண்ட்ஸ். பிளான்ட்டை வச்சுட்டு நம்ம எப்படி செடி வச்சதும் உயிர் தண்ணி ஊத்துறோமோ அந்த மாதிரி தான் ஒரு பிளான்ட்டை ஒரு இடத்துல இருந்து எடுத்து வைக்கக்குள்ள அந்த மண்ணையுமே கொஞ்சம் அதுக்கு வேர்கிட்ட போட்டு விடணும். ஏன்னா அந்த மண்ணை வச்சுதான் அது நல்லா வளர்ந்துகிட்டு இருந்திருக்கும். எடுத்ததுமே நம்ம மண் இதாகக்கூடாதுங்கிறனால எப்பவுமே அதுல இருந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு மட்டும் எடுத்து போட்டுக்கோங்க. இது மேல ஃபுல்லா கார்டன் சாயில் தான் ஃபில் பண்ணணும். நீங்க ரெட் சாயில் இதோட மிக்ஸ் பண்ணலன்னா நீங்க அந்த சாண்டு சேர்த்துக்கலாம் ரெட் சாயில. இப்ப பாத்துட்டீங்கன்னா நான் கார்டன் சாயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா போட்டு லைட்டா மட்டும் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா தண்ணி தானே நம்ம விட போறோம், அதனால எந்த பிரச்சனையுமே வராது. மினிமம் பார்த்துட்டீங்கன்னா டூ டு த்ரீ இன்ச்சுக்காவது அந்த மண்ணோட டெப்த் இருக்கணும். தண்ணி ஆட் பண்ணக்குள்ள இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவர் வச்சுட்டு பொறுமையா தண்ணி ஃபில் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கவர் வைக்காம நீங்க ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அந்த இடம் எல்லாமே மண்ணு கலங்களாயிடும், செடி நமக்கு க்ரோத் ரொம்ப டல்லா இருக்க ஆரம்பிச்சிரும். அதனால இந்த மாதிரி நீங்க ஃபுல்லா அந்த டப் ஃபுல்லா நிரப்புற வரைக்குமே இப்படியே பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஃபிஷ்ஷஸ் ஆட் பண்ற வரைக்குமே நீங்க ஒரு அரை டப் இல்ல முக்கால் டப் மட்டும் நிறச்சி வச்சுக்கோங்க. எப்பவுமே lily பாண்ட்ல நீங்க ஃபுல்லா தண்ணி வச்சிருக்க கூடாது. நீங்க ஏன்னா ஃபிஷ்ஷஸ் ஆட் பண்ண போறீங்க, மழை வந்துச்சுன்னா தண்ணி எல்லாமே வெளில போகக்குள்ள ஃபிஷ்ஷஸும் லாஸ் ஆயிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.